வணக்கம், நான் ஷாம் பேசுகிறேங்க. ஷாம் ஜுவல்லரியோட பார்ட்னர். காங்கேயம் ரோட்டில் டிமார்ட்க்கு ஆப்போசிட்டில் குளோபல் ட்ரேட் சென்டர்னு இருக்குது. அதில் முதல் மாடியில் கடை வச்சுருக்கிறோம். ஜுவல்லரி ஃபீல்டில் வந்து ஆல்மோஸ்ட் டென் இயர்ஸ்க்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நாங்கள் முதல்ல வந்து டைட்டன் கூட பிஸ்னஸ் அசோசியேட்டாக இருந்தோம், கோல்ட் ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டில். ஸோ எங்களுக்கு ஜுவல்லரி பற்றி நல்ல நாலேஜ் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் அண்ட் கோல்டு ரெண்டுமே வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். ஜுவல்லரி உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை கொடுத்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்காகவே நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். ப்ளஸ் எங்களோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா டாப் நாச் ஃபஸ்ட் குவாலிட்டி தான் பண்ணுறோம். லோ செகண்ட் கிரேடெல்லாம் நாங்கள் பண்ணுறதே இல்லை. அதே மாதிரி கல்லோட கிளாரிட்டி, கலர் எல்லாமே பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன பட்ஜெட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் ஜுவல்லரியும் அப்படி தான், கோல்டு ஜுவல்லரியும் வந்து அதே மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அது மாதிரி டிசைன் கொடுத்தீங்கன்னா சரி, இல்லை எனக்கு இருக்கிற டிசைன்லேயே வேணும்னாலும் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு பண்ணுற ஜுவல்லரி வந்து வேறு யாருக்குமே அந்த டிசைன் நாங்கள் பண்ணி கொடுக்குறதில்ல. எக்ஸ்க்ளூசிவாக ஒரு கஸ்டமருக்கு பண்ணால் அந்த கஸ்டமருக்கு மட்டுமே தான் பண்ணுறோம். அதை அதை காப்பி பண்ணி இன்னொரு கஸ்டமருக்கு நாங்கள் பண்ணுறதில்ல. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ரீசெட்டிங் பண்ணுறோம். இப்போ எங்கள்கிட்ட நகை வாங்கி ஒரு அஞ்சு ஆறு வருஷம் கழித்து இந்த நகை வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணுறப்ப நீங்கள் அந்த நகையை எங்கள்கிட்ட கொண்டு வந்தீங்கன்னா டைமண்ட் தனியாக எடுத்துகிட்டு கோல்டு தனியாக எடுத்துகிட்டு நியூ டிசைன் நீங்கள் பார்த்து என்னென்னு ஃபைனலைஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கோல்டும் டைமண்ட்ஸும் யூஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா உங்களுக்கு டைமண்டும் கோல்டு என்ன யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு மட்டும்தான் சார்ஜஸ் வரும். ஸோ அந்த ரீசெட்டிங்கும் நம்ம பண்ணித்தரோம். எங்கள் நகை இல்லாமல் வெளியில் எந்த கடையில் நகை வாங்கியிருந்தீங்கனாலும் அதையும் ரீசெட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச டிசைனாக மாற்றிக்கலாம். ஸோ எங்கள்கிட்ட ம மந்த்லி சேவிங்ஸ் ஸ்கீம் இருக்குதுங்க. ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஆரம்பிக்குது, மாதம் ஐயாயிரம் ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு என்ன இதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பே பண்ணிக்கலாம். So eleven months scheme. So இப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட் கட்டுறீங்க அப்படின்னா லெவன் மந்த்ஸ்க்கு ஃபைவ் ஃபைவ் தௌசண்டாக கட்டுவீங்க. ஸோ அந்த ஒரு மாதம் இன்ஸ்டால்மெண்ட் வந்து டுவெல்த் மந்த்து உங்களுக்கு போனஸாக வரும். இப்போ ஃபைவ் தௌசண்ட்னா லெவன் மந்த்ஸ் கட்டுறப்போ உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வரும். ஸோ டுவெல்த் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கு போனஸாக வந்துடும். ஸோ டோட்டலாக சிக்ஸ்டி தௌசண்ட் இருக்கும். ஸோ சிக்ஸ்டி தௌசண்ட்க்கு உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.